ஹாய் மக்களே, கோயம்புத்தூரில் Day2 வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பொங்காளியம்மன் கோயில் தான் போயிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ஒரு ஏரி பக்கத்துலேயே இருக்கும். ஸோ இந்த ரோட்டு வழியாக ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழரோட பண்பாடான எல்லாமே வந்து அங்கே வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ நிறைய சிலைகள் வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிருந்தது கோயம்புத்தூர் மருதமலை முருகன் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப அட்டகாசமான வியூஸாக இருந்தது. கிளைமேட் நல்லா இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல மழைன்றனால நல்லா கிளைமேட்டாக இருந்தது, சில்லுன்னு இருந்தது. சுவாமி தரிசனமும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் ஆச்சு, பட் ஆனால் நல்லா வந்து சுவாமியை வந்து பார்த்து இது பண்ணோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்களுக்கும் நாங்கள் போயிருந்தோம். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஃபேமஸ் திருவள்ளுவர் சிலை கிட்ட போயிருந்தோம். ஸோ இந்த சிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து நல்லா ரொம்ப நுட்பமாக வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த இடத்துல இருந்து அந்த வீடியோஸ் எடுக்கிறதுக்கு, பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. உங்களுக்கும் ஃப்ரீ டைம் கிடச்சது, நீங்கள் கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு போங்க. ஓம் நம சிவாய.